சொல்லுங்க.
இந்த தூண் சிற்பத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிற்பி வந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணணும்னு நினைக்கிறான். அதாவது கதைகள் மூலமா நம்ம இந்து மத கதைகள் மூலமா வந்து சிற்பங்களை கொண்டு வர்றதுன்ற கான்செப்ட்ல ஒரு 4 விதமான நூல்கள்ல இருந்து மகாபாரதம், ராமாயணம், பாகவதம் இது மாதிரியான நூல்கள்ல இருந்து கதைகளை எடுத்து அதை சித்தரிக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவன் வடிக்கக்கூடிய இந்த 4 சிற்பமுமே வந்து ஏதோ ஒன்றுத்தால் ஒன்றுபட்டிருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால என்ன பண்ணிருக்கான்னா, இது ஆந்த்ரபோமார்பிக் அப்படின்ட்டு சொல்வார்கள். கடவுளர்கள்லேயே வந்து மனித உடல் மிருகத்தலை அல்லது மனித தலை மிருக உடல், இது மாதிரியான கலப்பு கற்பனை உருவங்கள் இருக்கு பாருங்க. அதை வடிக்கணும்னு இது முற்படுறான். அதனால என்ன பண்றான்னா, இந்த பக்கம் வந்து மைசாசுரனை காட்டின அதே இவன் வந்து மைசாசுரனுக்கு வந்து எருமத்தலை மனித உடல். அதே மாதிரி நரசிம்மருக்கு ஏற்கனவே தெரியும் சிங்கத்தினுடைய முகம், மனிதனுடைய உடல் இருக்கும்.
உடல்
அதுக்கு அடுத்தது என்ன பண்றான்னா, அதே மாதிரியான ஒரு சிற்பத்தை அவன் தேடும் பொழுது மகாபாரதத்துல ஒரு கதை இருக்கு. தர்மர் வந்து யாகம் செய்யறதுக்காக இவரை தேடி போறாரு. யாரு? புருஷாமிருகம்னு சொல்லிட்டு தர்மருக்காக யாகம் செய்யக்கூடிய புருஷாமிருகம். இந்த புருஷாமிருகத்தினுடைய உடல் பார்த்தீங்கன்னா சிங்கத்தினுடைய உடல், அதே மாதிரி மனிதனுடைய தலை.
தலை
இதுவும் வந்து ஒரு யாகத்துக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ஒரு கதாபாத்திரம் இது.
கதை
இதை அவன் தேர்ந்தெடுக்கிறான். அதற்கு இணையா இன்னொரு மகாபாரதத்துல நம்ம பார்த்த அந்த புருஷா மிருகத்துக்கு இணையா வந்து ராமாயணத்துலயும் அதே கதையை அதே மாதிரியான ஒரு யாகத்தை செய்யக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இருக்கு. அந்த கதாபாத்திரமும் பார்த்தீங்கன்னா மனித உடல், மானுடைய தலை, ரிஷ்யசிருங்கர் என்று அந்த கதாபாத்திரத்துக்கு பேரு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரிஷ்யசிருங்கர் வந்து மிகவும் அதாவது வெர்ஜினா,
புனிதமான,
அதாவது பெண்களையே காணாமல் வளர்ந்தவர் அவர். அவர் வந்து காட்டில் வளர்ந்தவர், பெண்களையே காணாமல் வளர்ந்தவர். அவரை வந்து அவரு தான் வந்து இந்த யாகத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு நடத்தினாதான் வந்து இந்த இது நடக்கணும்னு சொல்லிட்டு தசரதன் வந்து முடிவு பண்ணி அவரை கூப்பிட்டு வந்து பண்றாங்க. அந்த கதாபாத்திரத்தை தான் வந்து இங்க வடிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மனித உடல், மிருகத்தலை, மிருகன்ற விட ஒற்றை கொம்புள்ள மான், ரிஷ்யசிருங்கர் அப்படின்னு சொல்லி பேரு.
மிருகத்தலை,
அதனால ஒரு சிற்பத்தை வடிக்கிறதுல வந்து நாம ஒரு ஒரு சிற்பத்தையும் தனியா பாக்குறதை விட அந்த தொகுதி முழுசா பார்த்தோம்னா மேலும் ஒரு செய்தி அவனுக்கு வெளிப்படுத்த முற்படுறதை வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு போர்க்களம், அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு அமைதியில ஒருத்தர் யோகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அமைதி.
அப்புறமா இந்த பக்கம் மகாபாரதத்தையும் சொல்லிட்டாங்க, இந்த பக்கம் ராமாயணத்தையும் சொல்லிட்டாங்க.
இது சொல்லிட்டாங்க. ஆமா,
ஸோ அவர் வந்து இதுல வந்து இது ஒரு சிற்பமா மட்டும் பார்க்காம இதுல பல விஷயங்களை பல கலைகளையும் வந்து இதுல கொண்டு வந்து காட்டணும், கற்பனைகள்
பல கதைகள், கலைகள், கற்பனைகள், தன்னுடைய ஒரு விருப்பத்தையும் இந்த 4 சிற்பத்தையுமே வந்து ஒரே மாதிரி அதாவது மனித உடல், மிருகத்தினுடைய இது, மனிதன் மிருகம் இரண்டும் இணைந்த ஒரு வடிவமாகவும் அது இருக்கணும் அப்படிங்கிற பல கருத்துக்களை ஒன்றிணைந்து இந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்கிறார்.
யோசிச்சு செஞ்சிருக்காங்க. இது ஒரு ரேர் மாதிரி, ரொம்ப ரேரஸ்ட்,
யோசிச்சுன்னா ஆமா, இது ரொம்ப ரேரானது. இது மாதிரி ஒரு சிற்பத்தோடு இன்னொரு சிற்பத்தை தொடர்பு படுத்தி செய்யறதுங்கிறது வந்து ரொம்ப ரேரானது.
ரொம்ப ரேரான ஒரு.
தனித்தனியான சிற்பம் இருக்கும். அந்த சிற்பம் மட்டும் ஏதாவது கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் திருடுற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து கோபியர்கிட்ட அந்த இது மாதிரி இருக்கும். இது மாதிரி தனித்தனி காட்சிகள் இருக்குமே தவிர ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் வந்து இந்த சிற்பிக்கு ஏற்பட்டிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.